Welcome to Stars World Chennai சீரீஸில் இன்னைக்கு நம்ம மாமல்லபுரம் தாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
ஸோ மாமல்லபுரத்துக்கு உள்ளே வந்தாலே பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு பின்னாடி திருமங்கை ஆழ்வார் கோவில். ஃபஸ்ட் நம்ம அங்கே போய் ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அப்புறம் மாமல்லபுரத்தில் என்ன இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். திருமங்கை ஆழ்வாரை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது. எல்லாரும் கிளம்பி வாங்க. என் பின்னாடி இருக்கிற இந்த ஒத்த கல்லை பார்க்க ஆந்திரா, ஹிந்தி, தமிழ்நாடு, வெள்ளைக்கார முத கொண்டு வந்திருக்கான். நீங்களும் வாங்க.
நீங்கள் இந்தியன்ஸாக இருந்தால் 40 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த பெரிய பட்டர் பால் வெண்ணெய் உருண்டை கல்லை பார்க்கலாங்க. ஃபாரினர்ஸாக இருந்தால் 600 ரூபாய்.
Your time starts now. Your time starts now.
எங்கே போனாலும் சரி, தாஜ்மஹாலே போனாலும் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள். டயனா அண்ட் கிளாரிஸ். இதில் எது ஆம்பளை பேர் எது பொம்பளை பேருன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. பட் உங்க லவ் வாழ்க. மகாபலிபுரம் வாங்க. வெள்ளைக்காரன், ஹிந்திக்காரன், தமிழ்நாட்டுக்காரன், தெலுங்குக்காரன் எல்லாமே அந்த ஒத்த கல்லை பார்க்க வந்திருக்காங்க. நீங்களும் கிளம்பி வாங்க. ஓ my God, கப்புள்ஸுக்கு ஏற்ற இடம் இங்கே நிறைய இருக்குங்க. நிறைய நிறைய இருக்குங்க. வாங்க கப்புள்ஸ், உங்களுக்காகவே. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ராயகோபுரம், ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் திரௌபதி குளியல் தொட்டி. வாங்க போய் பார்த்துருவோம். கொஞ்சம் ஸ்லிப்பாச்சுன்னு வச்சுக்கேன், தெரிச்சிடும்.
ஒரு மினி ட்ரெக்கிங் பண்ணுற ஒரு ஃபீல் கிடைக்கிது. ஆனால் செம்ம டயர்ட் ஆகுது. இந்த ட்ரிப்போட ஃபைனல் டெஸ்டினேஷன் நம்ம வந்துட்டோம். ஸோ இந்த லைட் ஹவுஸு, அந்த மாமல்லபுரத்துக்கான டெம்பிள். அந்த லைட் ஹவுஸில் மண்டே ஹாலிடே, மேலே போக முடியாது. அந்த கோவிலை பார்த்துட்டு பீஸ்ஃபுல்லாக அந்த ட்ரிப்பை முடிப்போம். ஸோ வெயிலாக இருக்கும், கொஞ்சம் டயர்ட் ஆகுது. ஆனால் ஒரு மினி ட்ரெக்கிங் பண்ண மாதிரி எங்கே பார்த்தாலும் சொல்கிறதுக்கு புதுசாக இருக்கா புதுசாக இருக்கானா இல்லை, ஒரு காட்டுக்குள்ளே, ஒரு குகைக்குள்ளே, ஒரு பாறாங்கல்லுக்குள்ளே ஒரு ட்ரெக்கிங் பண்ண ஒரு ஃபீல் வந்து அப்படியே சொல்கிற போனால் சில விஷயங்களை பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்குது. அந்த கல்லில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள், கல்வெட்டு, இந்த மாதிரி விஷயங்கள், அவ்வளவுதான்.
ஒரே ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லிக்கிட்டுமா, என்னதான் வெள்ளைக்காரன் அவன் நாட்டில் பெரிய பெரிய 100 150 மாடி பில்டிங் கட்டினாலும் அவன் இன்னமும் நம்ம நாட்டில் இருக்கிற கோவில் கட்டிடக்கலையை பார்த்து வாயை பொளக்குறாங்க. எந்த கோவிலுக்கு நான் போனாலும் மினிமம் ஒரு ஃபாரினர்ஸ் வந்து நான் பார்த்துறேன். அவன் அந்த கோவிலை பார்க்குற விதம் டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வாவ், அந்த மூமெண்ட்டாக எல்லா இடத்துலையும் சொல்கிறான். அந்த அளவுக்கு கோவில் கட்டிடக்கலை, கோவில், மசூதி, கிறிஸ்டின், ஸோ இயேசு எல்லாம் எவ்ரி திங் ஓகே. பட் நான் பொதுவாக சொல்கிறேன், வியப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு பிரமிச்சு போய் பார்க்குற அளவுக்கு நம்ம மாஸ் பண்ணியிருக்காங்க நம்ம பாய்ஸ்.